ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். பிராதஸ்மராமி ரகுநாத முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் மதுரபாஷி விசால பாலம் கர்ணாவலம் விசல குண்டல கண்டபாகம் கர்ணாந்த தீர்க்கநயனம் நயனாபிராமம். மந்தகாசத்துடன் கூடியதான இன்பான பேச்சுடைய அகன்ற நெற்றியுடைய காதில் அசையும் குண்டலங்களால் சோபிக்கும் கண்ணங்களுடைய காது வரையிலும் நீண்ட கண்களையுடைய நயனங்களுக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய ஸ்ரீராமனின் முகாரவிந்தத்தை விடியற்காலையில் ஸ்மரணம் செய்கிறேன். பிராதர்பஜாமி ரகுநாத கராரவிந்தம் ரக்ஷோ கணாய பயதம் வரதம் நிஜேப்யஹ யத்ராஜ சம்சதி விவித்ய மகேச சாபம் சீதாகரகிரகண மங்களமாப சத்யஹ. யாதொரு ஹஸ்தமானது ராட்சச குலத்துக்கு பயமளிக்கின்றதோ, தனது பக்தர்களுக்கு இஷ்டமான வரங்களை அளிக்கின்றதோ, யாதொரு கரமானது ராஜசபையில் பரமேஸ்வரரின் வில்லை முறித்து சீதாதேவியின் பாணிகிரகண மங்களத்தை அடைந்ததோ, அப்பேற்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய தாமரை பூ போல மிருதுவான கரங்களை காலையில் பஜிக்கிறேன்.